ஸ்வராஜ் சந்திரன் சிட்டி குடித்தண்ணீர் திட்டத்திற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. மாவட்ட பஞ்சாயத்தின் 5 லட்சம் ரூபாய் செலவில் திட்டம் தொடங்கப்பட்டது. மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஆஷா ஆண்டனி குடித்தண்ணீர் திட்டத்தை துவக்கி வைத்தார். காஞ்சியார் பஞ்சாயத்தில் நாலாவிலை 15ஆம் வார்டில் உட்பட்ட இடம்தான் சந்திரன் சிட்டி. இங்கு 12 குடும்பங்களுக்கு குடித்தண்ணீர் கிடைக்காமல் இருந்தது. இதைத் தொடர்ந்து மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினரின் முயற்சியால் 5 லட்சம் ரூபாய் செலவில் திட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தை மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஆஷா ஆண்டனி துவக்கி வைத்தார்.
നമ്മൾ സ്വാഭാവികമായി വരുത്തി വയ്ക്കുന്ന ഒരു കാലതാമസമല്ല അത്. നമുക്കന്ന് വെള്ളം അടിച്ചപ്പോൾ വെള്ളം കുറവായിരുന്നു. അങ്ങനെ ചെറിയ പ്രശ്നങ്ങൾ വന്നുകൊണ്ടാണ് നമുക്ക് താമസം. എന്നിരുന്നാൽ തന്നെ നമുക്കത് ഒരു അടുത്തൊരു വേനൽക്കാലത്തിന് മുമ്പ് നമുക്ക് വെള്ളം എത്തിക്കാൻ കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. ഒരു ഗുണഭോക്തൃ കമ്മിറ്റിയാണ് കുടിവെള്ള പദ്ധതി മുമ്പോട്ട് കൊണ്ടുപോകുന്നത്. മഴക്കാലത്ത് നമുക്ക് എല്ലാ ആളുകൾക്കും വെള്ളമുള്ളതാണ്. ആ മഴക്കാലത്ത് നമ്മൾ ഈ വെള്ളം ഈ കുഴൽക്കിണറിന്റെ പ്രവർത്തനം നടത്താതെ പോയാൽ പിന്നെ ആ പ്രവർത്തനം നിന്നു പോകും.
மாவட்ட பஞ்சாயத்து நடைமுறைப்படுத்திய திட்டத்தின் பொறுப்பு பஞ்சாயத்திற்கு கைமாறப்பட்டது. காஞ்சியார் பஞ்சாயத்து உறுப்பினர் சுஷாமா சஜி தலைமை வகித்தார். Chairman Rajesh Joseph, convener Justin Thomas போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Kattappana.